ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்படி சோம்பு போட்டு அதை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்க பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை. பச்சை மிளகா தேவைன்னா ரெண்டு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மேலோட்டமாக வதக்கிட்டால் போதும், ரொம்ப ப்ரௌனிஷ் ஆக வேண்டாம். இந்த நிலமையில இப்படி இருக்கும்போது, இந்த ஸ்டேஜில் இப்படி இருக்கும்போது இப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் உரல் இடிச்சு அம்மா சேர்க்குறாங்க. நீங்கள் வந்து எப்படி அரைச்சி சேர்த்தாலும் ஓகே, பட் உரல் இடிச்சு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட் இருக்கும், எப்போ சொல்கிறது தான். அப்புறம் அது போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி அம்மா ஆட் பண்ணிக்கிறாங்க. தக்காளி கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உப்பு போடுங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் எப்போவுமே உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வெந்துடும் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஒரு பிஞ்சு அளவுக்கு இந்த மாதிரி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இது ரெண்டு மட்டும் தான் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து 1.5 கிளாஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி இதோ இந்த மாதிரி இருக்கணும். பதம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணும். நல்லா தண்ணி நிறையாவே ஊற்றிக்கோங்க ஓரளவுக்கு. அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் பச்சை பட்டாணியையும் உருளைக்கிழங்கையும் வேக வச்சு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி பார்த்திங்கன்னா இப்படி நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பச்சை பட்டாணியை உள்ளே போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 to 6 minutes நல்லா கொதி வரணும். இது நல்லா வெந்துட்டு இருக்கும் போதே சைடில் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு இருக்குது இல்லையா, இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா 1க்கு 2 ஸ்மாஷ் பண்ணால் போதும் கைஸ். அப்புறம் நல்லா இந்த மாதிரி கொதி வந்துட்டு இருக்கும்போது இதை நல்லா மலைச்சாரல் மாதிரி நம்ம ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கை இப்படி தூவிக்கோங்க. மலைச்சாரல் மாதிரி உருளைக்கிழங்கை 1க்கு 2 ஸ்மாஷ் பண்ணால் போதும் கைஸ். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கூடுதலாக இருக்கும்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. 1க்கு 2 ஸ்மாஷ் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஃப்ளேவர் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்படி நல்லா பார்த்து கலந்துக்கோங்க. அது அப்படியே கெட்டி போட்டுரும் பொட்டேட்டோ உள்ளே போடுறதுக்கப்புறம். அப்புறம் இதோ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கெட்டியாயிரும் கிரேவி சூப்பராக. அப்புறம் லாஸ்ட்டாக அரோமாக்காக கொத்தமல்லி இலை தூவி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்க கிரேவியை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் 2 மினிட்ஸில் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நமக்கு நல்லா சூடான சுவையான உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை கிரேவின்னு சொல்லலாம், மசால்னு சொல்லலாம், இல்லை கிழங்கு பட்டாணி மசால்னு சொல்லுவாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இது பட்டாணி மசால்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.